தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எல்லாம் வல்ல சிவனை வணங்கி உலகெங்கும் வாழும் அனைத்து மிதுனராசி நண்பர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தியின் இனிய வணக்கம். மிதுனராசி நண்பர்களே, jothidam சார்ந்த பல சித்தாந்தங்களை தொடர்ந்து பதிவிட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் காணக்கூடிய தலைப்பு, பிறக்கின்ற குரோதி வருடம் உங்களுடைய வாழ்க்கையில் எது போன்ற ஒரு மாற்றங்களை கொடுக்க போகின்றது அப்படிங்கிறத தமிழ் புத்தாண்டு பலனாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. மிதுன ராசி நண்பர்களே, ஒவ்வொரு ஆண்டும் ஒரு பெரிய எதிர்பார்ப்புகள் இருக்கும். நம்ம வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டே தான் வந்துட்டு இருக்கிறோம். இந்த வருஷத்துல இருந்தாவது இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா? குறிப்பா தொழில் முறையில ஒரு முன்னேற்றம் தெரியுமா? நமக்கான வேலை வாய்ப்புகள் அமையுமா? அல்லது வேலையில இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குமா? அந்த வேலையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள் குறையுமா? குடும்ப ரீதியான சிக்கல்கள் தீருமா? அல்லது திருமண வாய்ப்புகள் அமையாம இருக்கிறவங்களுக்கு அந்த திருமணம் நல்ல முறையில் நடக்குமா? பொருளாதார ரீதியாக சரிவில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொருளாதார மேம்பாடுகள் இருக்குமா? இப்படி ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு பிரச்சனையோடு தான் நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கிறோமே தவிர இங்க பிரச்சனை இல்லாத மனிதர்கள் அப்படிங்கிறது யாருமே இல்லை. ஆக எல்லாருடைய ஒரு பிரச்சனைக்கும் ஏதோ ஒரு காலகட்டம் ஒரு தீர்வு கொடுக்கும். அந்த தீர்வுங்கிறது நவகிரகங்களால் நமக்கு கண்டிப்பாக அப்பப்போ நடக்கும். அந்த நேரத்துல நம்ம சரியா அதை பயன்படுத்தி கொள்ளும் பொழுது கட்டாயம் நமக்கு ஒரு அடுத்த நிலைக்கான ஒரு முன்னேற்ற வாய்ப்புகள் கொடுக்கும். ஆக இந்த வருடம் உங்களுக்கு பாருங்க, thiruvathirai நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசியில் அடங்கக்கூடிய thiruvathirai நட்சத்திரம், ஆருத்ரா நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய சிவபகவானுடைய நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் உங்களுடைய ஜென்ம ராசியில் மேஷ லக்னத்தில் பிறக்கக்கூடிய இந்த குரோதி வருடம் நிறைய பேருடைய மிதுன ராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்க போகின்றது. இது எந்த அடிப்படையில நமக்கு இருக்கும், இந்த முன்னேற்றங்கள் எந்த காலகட்டத்திலிருந்து நமக்கு அமையும் அப்படிங்கிறத இந்த பதிவுல எளிமையா பார்க்கலாம். காணொலியை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொதுவாகவே மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசியா வரக்கூடியது மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு அதிபதியாக வரக்கூடியவர் புதன் பகவான். ஆக இந்த புதன் பாருங்க, கலைநயம் கொண்ட ஒரு கிரகம், எல்லா விதமான நெளிவு சுழிவுகளை தெரிந்த ஒரு கிரகம், வேகமான ஒரு கிரகமும் கூட, விவேகமான ஒரு கிரகம் கூட. அதனாலேயே பாருங்க, மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு jothidam, aanmeegam, கலை, இசை இப்படி நிறைய ஒரு பன்முக திறமையாளராக இருப்பாங்க. இதுல பல விஷயங்கள் இருக்கு. அதே நேரத்துல பாருங்க, பரதத்துல பெரிய லெவல்ல, டான்ஸ்ல, சினிஃபீல்டுல பெரிய லெவல்ல வளர்ந்தவங்க, அரசியல் துறையில் பெரிய பேச்சாளராக இருக்கக்கூடியவங்க, கதை கவிதை எழுதக்கூடியவங்கள்ல பெரிய லெவல்ல, ஆசிரியர்கள், வங்கி பணியாளர்கள், அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட்ல பெரிய லெவல்ல சாதிச்சவங்க, இப்படி பல ஒரு துறைகளுக்கும் மிதுன ராசிக்காரர்கள் சொந்தக்காரர்களா இருப்பாங்க. ஆனா இந்த ராசியில பிறந்தவங்க முயற்சியே முன்னேறக்கூடியவங்க. யாருடைய பலத்தை நம்பியுமே நீங்க பயணம் பண்ண மாட்டீங்க. உங்களுடைய சுய முயற்சியால முன்னேறக்கூடியவங்க. காலபுருஷனுக்கு மூன்றாம் இடமாகிய முயற்சி ஸ்தானத்திற்கு அதிபதியாக வரக்கூடியவர் தான் புதன். அந்த ராசி தான் உங்களுடைய ராசி. ஆக இவ்வளவு ஒரு திறமையானவங்க கடந்த காலகட்டங்களில் பலவிதமான நெருக்கடிகளை சந்திச்சிங்க. ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளாக இந்த வருடத்திலிருந்து மாற்றம் நடக்குமா, இனியாவது நமக்கு ஒரு முன்னேற்றம் நடக்குமான்னு எதிர்பார்த்து ஒரு இதுக்கு மேல இந்த வாழ்க்கை நமக்கு வாழணுமா அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு கூட பல மிதுனராசி நண்பர்கள் ஆளாக்கப்பட்டீங்க. காரணம், அஷ்டமத்தில் சனி, முடிசூட்டி வாழ்ந்த மன்னராயினும் பிடிசாம்பல் ஆவார் அப்படின்னு சொல்லி சொல்லுவது போல் கடந்த காலகட்டங்களில் சனிவுடைய நெருக்கடி, சனிவுடைய பாதிப்பு மிகப்பெரிய லெவல்ல மிதுனராசி நண்பர்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போக விடாம ஒரு சில தடங்களா இருந்தது. கடந்த காலகட்டங்களில் அஷ்டமச்சனியுடைய பாதிப்பு முடிஞ்சது. அஷ்டமச்சனியுடைய பாதிப்பு முடிஞ்சாலும் கூட ஏதோ ஒரு வகையில நமக்கு ஒரு தெளிவு இல்லை. எல்லாம் மழை விட்டாலும் கூட தூறல் இன்னும் முடியலையே அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து ஒரு சில பிரச்சனைகள் போயிட்டே இருந்தது. அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு வருடம்தான் இந்த குரோதி வருடம். பொதுவாகவே ஒரு ஆண்டு பாலை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு தருணத்தில் நான்கு கிரகங்களை நம்ம சீர்தூக்கி பார்க்க வேண்டும். குரு பகவான் மற்றும் சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான். இந்த நான்கு கிரகங்களே ஒரு ஆண்டுடைய பலனை நிர்ணயம் பண்ணக்கூடியவங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு வலு பெறக்கூடிய கிரகங்கள் இரண்டு கிரகங்கள், ஒன்று சனி, மற்றொன்று குரு. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, சனி பகவான் ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதியாகிய பாக்கியஸ்தானாதிபதி, தர்மாதிபதி. குரு பகவான் பத்தாம் பாவகத்திற்கு அதிபதியாகிய கர்மா அதிபதி, ஜீவனஸ்தானாதிபதி. அப்போ பாக்கியஸ்தானமும் ஜீவனஸ்தானமும் ஒன்று பெற்றால் அருமையான வளர்ச்சிகள், தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த வருடத்துல பாருங்க, உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பீடத்தில் அமர்ந்து குரு பகவானை தனது மூன்றாம் பார்வையாக பார்க்கின்றார். இது தர்ம கர்மாதிபதிகளுடைய பார்வை பரிமாற்றம். சனி பகவான் குரு பகவானை பார்க்கும் பொழுது இதனால மிதுனராசி நண்பர்களுக்கு தொழில் முறையில் பலவிதமான ஒரு மாற்றங்களை சந்திப்பீங்க. கடந்த காலகட்டங்கள்ல இந்த தொழிலே நமக்கு வேண்டான்னு விட்டுட்டு வெளியில வந்தவங்க நிறைய பேர், முதலாளியா இருந்தவங்க தொழிலாளியா நான் மாறிட்டேன்னு சொல்லி சொன்னவங்க நிறைய பேர். எல்லாமே இருந்ததுங்க, ஆனா எல்லாமே இழந்துட்டோம், ஒண்ணுமே இன்னைக்கு இல்லை அப்படிங்கக்கூடிய நிர்கதியில வந்தவங்க நிறைய பேர். பல பேர் வந்து நல்ல அந்தஸ்தான வாழ்க்கையில இருந்து இன்னைக்கு ஒரு கீழே வந்துட்டோம், பொருளாதாரத்துல சரிஞ்சிட்டோம், பத்து பேருக்கு நான் கடன் கொடுத்துட்டு இருந்தேன், இன்னைக்கு நான் யார்ட்டையாவது கடன் வாங்கலாமாங்கிற சூழ்நிலையில் இருக்கிறேன் அப்படிங்கக்கூடிய நிலைக்கு வந்தவங்க பல பேர். இப்படி எவ்வளவு போராட்டத்துல நீங்க இருந்தாலும் கூட அந்த போராட்டங்களை சரி செய்யக்கூடிய ஒரு கால அமைப்பாக இந்த ஆண்டு பிறக்கின்றது. சனி பகவான் வலுப்பெற்ற நிலை. இந்த வருடம் முழுதுமே அவர் ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் அமரப்போகின்றார். அதே போல பாருங்க, குரு பகவான் சனி பகவானது பார்வை வாங்குகின்றார். மே மாதம் ஒன்றாம் தேதி வரையும் இந்த நிகழ்வு இருக்கும். மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு மேல் குரு பகவான் பனிரெண்டாம் பாவகத்திற்கு மாறுகிறார். ஆக மிகப்பெரிய தொழில் மாற்றங்கள் நடக்கும். நிறைய பேர் பாருங்க, தன்னுடைய வேலையிலிருந்து ஒரு தொழிலிருந்து இன்னொரு தொழிலுக்கு மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு, அல்லது அடிஷனலா புதுசா ஒரு ஃபீல்டு உள்ள கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அமையும். உங்களுடைய வாழ்க்கையில தொழில் முறையில் ஒரு முன்னேற்றத்தை உருவாக்குவீங்க. பார்ட்னர் வகையில நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும், ஒரு அருமையான ஒத்துழைப்பு கிடைக்கும். கடந்த காலகட்டங்கள்ல கூட இருந்தவங்களும் நமக்கு துரோகிகளாவே இருந்தாங்க. எல்லாமே நான் சரியா பயணப்பட்டேங்க, ஆனா என் கூட இருந்தவங்க பழி வாங்கினாங்க, என்னுடைய தொழில் முழுசும் போச்சு. அவங்கள நம்பி இன்னைக்கு எல்லாமே இழந்துட்டு இன்னைக்கு நாங்க நிர்கதியா நிக்கிறோம். இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. மண்ணு, மனை, பொன், பொருள் என்று சொல்லக்கூடிய எல்லாமே சகலத்தை இழந்து இன்னைக்கு நாங்க நிர்கதியா நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னா கூட உங்களுக்கு ஒரு பலம் சேர்க்கிற அளவுக்கு ஒரு புதிய உறவுகள் கிடைக்கும். ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு ஒரு வலுப்பெற்ற நிலையில் இந்த வருடம் பிறக்கின்றது. ஆக அருமையான முறையில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வலு சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்கும். தொழில் வகையில நிறைய ஒரு மாற்றங்களை கொண்டு வருவீங்க. தொழில் உங்களுக்கு ஒரு ஊக்குவிப்பு கொடுக்கக்கூடிய ஒரு பார்ட்னர்கள் உருவாவாங்க. அதே போல வேலை வாய்ப்புகள் இல்லாம தடுமாறிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர். கடந்த காலகட்டங்களில் சுயத்தொழில் செஞ்சுட்டு இருந்தவங்களே கூட இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்துட்டு இன்னைக்கு ஒரு வேலைக்கு போயிடலாமாங்கிற ஒரு எண்ணம் இருந்து அதன் மூலமா இன்னைக்கு ஒரு வேலை கிடைச்சிட்டா பரவாயில்லைன்னு நினைக்கக்கூடியவங்க பல பேர். ஆனா வேலை கிடைக்கல. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல படிச்சும் நல்ல கல்வி தகுதி இருந்தும் கூட தனக்கு தகுந்த ஒரு வேலை இல்லை, எனக்கான வேலை கிடைச்சாலும் மட்டும்தான் நான் போவேன், நான் ஒருத்தர்கிட்ட வேலை செய்யணும் அப்படின்னா அந்த கம்பெனி எனக்கான கம்பெனியா இருக்கணும் அப்படி நினைக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உடையவங்க, ஒரு திறமை உடையவங்க தான் நீங்க. கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம்னு போராட மாட்டீங்க. தனக்கு பிடிச்ச வாய்ப்பு தான் நமக்கு க பயன்படுத்திக்கணும் அப்படின்னு போராடுவீங்க. அழகா உங்களுக்கு இந்த தருணத்துல ராகு பகவான் பத்தாம் பாவகத்தில் இருக்கின்றார். இந்த ஒரு அற்புதமான நிலை உங்களுடைய ராசிக்கு அதிபதி ராகு பகவானுடன் நீச்சம் பெற்று தான் அமர்றார். ஆனாலும் கூட இந்த வருடத்துடைய ஆரம்பத்துல பாருங்க, புதன் பகவான் நீச்சம் பெற்று பத்தாம் இடத்தில் இருந்தாலும் கூட அந்த மனையில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் உங்களுடைய பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெற்று புதன் பகவான் நீச்ச பங்கம் அடைகிறார். இந்த ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு உங்களுடைய தகுதிக்கு தகுந்த ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்கி கொடுக்கும். அதே போல ராகு பகவானுடன் இணையக்கூடிய இந்த தருணத்துல உங்களுடைய வேலை வாய்ப்புகள் உறுதியாகும். நிறைய பேருக்கு பாருங்க, வெளிநாடு வாழ்க்கை, வெளிநாடு உத்தியோகம் கை கெட்டி வாய் கட்டல எல்லாம் கூடி வந்தது. கடைசி நேரத்துல ஸ்ட்ரகிள், ஏதோ ஒரு வகையில தடங்கள். படிச்சிருந்தோம், அதுக்கான பண தேவைகளை நம்ம வந்து உருவாக்கி நிறைய நாள் பணம் இல்லாம தடங்களாச்சு, அதுவும் நம்ம சரி பண்ணி பணம் கட்டணும். ஆனா கடைசி நேரத்துல நமக்கு தடங்கள் ஆயிடுச்சுன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு அயல்நாட்டில் உத்தியோகம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு ராகு பகவான் உருவாக்கி தருவார் இந்த வருடத்துல. ராகு பத்தாம் பாவகத்தில் சம்பந்தப்படும் பொழுது அயல்நாடு, வெளிநாடு, வெளி மாநிலங்கள் அப்படிங்கிறது நமக்கு சாதகமான நிலையை கொடுக்கும். அதை தாண்டி நிறைய பேருடைய வாழ்க்கை வெளிநாட்டுல இருக்கிறோம், ஆனா வளர்ச்சி இல்லை. ஏதோ ஒரு வகையில எல்லாமே எங்களுக்கு தடங்களாக தான் போயிட்டு இருந்தது. கடந்த ரெண்டு ரெண்டரை வருஷ காலகட்டம் மிதுனராசி நண்பர்கள் கடல் தாண்டி எவ்வளவு தூரத்துல போய் நீங்க கால் பதிச்சு ஒரு உத்தியோகத்தில் இருந்திருந்தாலும் கூட மன ஓச்சோடையே இருந்திருக்கணும், மன போராட்டத்தோட தான் இருந்திருக்கணும், ஒரு தெளிவு இல்லை. ஆக இந்த ஒரு வருடத்துல உங்களுக்கு சனி பகவானும் சுபத்துவம் பெற்று குரு பகவானும் நன்னிலையில் இருந்து ராகு பகவான் பத்தாம் பாவத்தில் சம்பந்தப்படும் பொழுது உங்களுடைய அயல்நாடு வாழ்க்கை சிறப்பான முறையில் அமையும், உங்களுடைய தகுதிக்கு தகுந்த வளர்ச்சிகள் கிடைக்கும். அதே போல நிறைய பேருடைய வாழ்க்கையில கடன் சுமை தீரவே இல்லை, தீராத கடன், எதை தொட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா கடனாக தான் போயிட்டு இருக்குங்க, ஒரு முன்னேற்றம் இல்லை, சம்பாரிச்சது எல்லாமே இழந்துட்டோம். வாங்காத இடத்துல கடன் வாங்கி, கேட்கக்கூடாத இடத்துல எல்லாம் கடன் கேட்டு, படாத அவமானங்கள் பட்டு இன்னைக்கு நாங்கள் தலகுனிஞ்சு நிற்கிறோம். தொழில் ரீதியாக கடன், அல்லது சுபகாரியங்களுக்காக வாங்கின கடன், மருத்துவத்துக்காக வாங்கின கடன், இப்படி பலவிதமான முறையில் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பித்து இன்னைக்கு பெரிய லெவலில் லாக் பண்ணி வச்சிருச்சு. அப்படிங்கக்கூடிய நிலையில் உள்ளவங்களுக்கு கட்டாயம் உங்களுடைய கடன் சுமைகள் தீரும். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு மேல் குரு பகவான் ஆறாம் பாவகத்தை பார்க்கின்றார். அப்போ ஆறாம் பாவகம் என்பது கடன், பகை, நோய், எதிரிகள், வம்பு வழக்குகள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆக அந்த இடத்துல கடன் நமக்கு குறையும். அதே போல வழக்குகள் இருந்து வெளியில வருவீங்க. எவ்வளவு தீராத பிரச்சனை பத்து வருஷமா போயிட்டு இருக்குங்க, ஒரு பூர்வீக சொத்துடைய பிரச்சனை தீரும், தகப்பன் வழி சொத்துக்களுடைய பிரச்சனை தீரும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியா வந்த ஒரு வழக்குகள் அல்லது சுயமரியாதைக்காக தேவையில்லாத பிரச்சனைகள் தீரும். கட்டாயமா அந்த வீண் வழக்குகள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகளை உருவாக்கும். அதை தாண்டி ஆறாம் பாவகம் நோய் நொடிகள் இருந்து உங்களை வெளியில கொண்டு வந்துடும். மன உளைச்சல் படுறதே வந்து பார்த்தீங்கன்னா நோயற்ற வாழ்க்கையே குறைவற்ற செல்வம் அப்படிங்கிறோம். அப்போ நோய் இருந்து பிணியோட கூடிய தனம் குப்பைக்கு கூட பொருந்தாது. நோய் இருந்து நமக்கு சொத்துக்கள் இருக்குது அப்படின்னா அந்த சொத்துக்கள் நம்ம நிம்மதியை அனுபவிக்க முடியாது. ஆக அந்த உடல் ரீதியான ஆரோக்கியம் கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு மேன்மை அடையும். சனி பகவான் என்று சொல்லக்கூடிய அஷ்டமாதிபதி ஆயுள் ஸ்தானாதிபதி ஒன்பதாம் பாவகத்தில் பலம், ஆறாம் பாவகத்தை குரு பகவான் பார்க்கின்ற நிலை இந்த குரோதி வருடத்தில் உங்களுக்கு கிடைக்குது. அப்போ உடல் ரீதியா பல மாற்றங்கள் கிடைக்கும், ஆரோக்கிய ரீதியா முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதை தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு போராட்டம், கணவன் மனைவி கருத்து வேறுபாடு. சார் எவ்வளவுதான் விட்டு கொடுத்து போனாலும் கூட எங்க பிரச்சனை முடியவே மாட்டேங்குது. அடுத்தடுத்து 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 பிரச்சனையா தான் போயிட்டு இருக்கே தவிர கணவன் மனைவிக்குள்ள ஒரு புரிதலே இல்லை. காரணம் அஷ்டமச்சனியுடைய தாக்கம். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் பலகீனம். கடந்த காலகட்டங்களில் அஞ்சுல பஞ்சமஸ்தானத்தில் கேது, தாம்பத்திய உறவுக்குள்ளேயும் பிரச்சனை, குடும்பம் கணவன் மனைவி எடுக்கக்கூடிய முடிவுகள்லையும் பிரச்சனை, கருத்து வேறுபாடு. சாட்டா சொல்லணும் அப்படின்னா மனப்புரிதல் இல்லை, ஏதோ ஒரு வகையில பிரச்சனை. நல்லதுன்னு பேச போனா கூட இங்க சண்டையா தான் வந்து முடியுதுங்கிற அளவுக்கு இருக்கும். ஆக அவ்வளவு பெரிய ஒரு நெருக்கடியான ஒரு மனநிலையில வாழக்கூடியவங்களுக்கு இந்த வருடம் உங்களுடைய பிரச்சனைகள் தீர்வாகும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வழக்குகள்ல டைவர்ஸ் வரையும் போனவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. உங்களுடைய அந்த குடும்ப ரீதியான வழக்குகளும் தீர்வுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கொடுக்கும். அதே போல எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு தருணம். நிறைய பேருக்கு பாருங்க, தேவையில்லாத எதிர்ப்பு, தேவையில்லாத பகை, தேவையில்லாத பிரச்சனை. நம்ம ஒதுங்கி போனாலும் கூட நம்மளை தேவையில்லாம கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க. அந்த மாதிரி எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு தருணம். பகையும் வேண்டாம், உறவும் வேண்டாம். இவங்க இவங்கெல்லாம் நல்லவங்க, இவங்கெல்லாம் கெட்டவங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்துல நீங்க ஒதுக்குவீங்க, நிறைய புது உறவுகளை சேர்த்துவீங்க, உறவுகள் பலப்படும், எதிரிகளுடைய தொல்லை விலகும். ஆறாம் பாவகம் பலகீனம் அடைந்தால் நூறு சதவீதம் ஒரு மனிதனுடைய பெரிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்வுக்கு வந்துருங்க. அப்போ இந்த வருடத்துல உங்களுக்கு ஆறாம் பாவகம் பலகீனம் அடைகின்றது. இந்த ஆண்டு முழுவதும் பலகீனமே, மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு மேல். ஆக இந்த ஒரு அற்புதமான நிலையில உங்களுடைய புரிதல் நல்ல முறையில் இருக்கும். கணவன் மனைவி உறவு முறைகள் பலமாகும். அதை தாண்டி திருமண தடை உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக திருமண தடைகள் விலகும். காரணம் என்ன கேட்டீங்கன்னா, மே மாதம் ஒன்றாம் தேதி வரையும் ஏழாம் பாவகத்திற்கு குரு பகவான் பார்வை. அதை தாண்டி மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு மேல் எட்டாம் பாவகத்திற்கு குரு பகவான் பார்வை. ஆக ஏழு எட்டு கணவன் மனைவிக்குரிய ஸ்தானம் அல்லது திருமாங்கல்ய ஸ்தானம், இந்த ரெண்டு பாவகத்திற்குமே வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானது பார்வை இந்த வருடத்துல இருக்கனால ஏழாம் பாவகத்திலையும் எட்டாம் பாவகத்திலையும் உங்களுடைய ஜாதகப்படி எவ்வளவு பலம் பொருந்திய கிரகங்கள், பகை கிரகங்கள் இருந்தாலும் கூட அவங்களுடைய பலத்தை இந்த கோச்சார குரு பலகீனப்படுத்திடுவார். அப்போ சுபகாரியங்கள் நல்ல முறையில் நடக்கும், திருமணங்கள் கைகூடி வரும். அதை தாண்டி குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? நிறைய பேருக்கு பாருங்க, கல்யாணம் முடிஞ்சதுங்க, ஆனா குழந்தைங்க இல்லை.
எதிர்பார்ப்பு, ரொம்ப ஆசை, ஆனால் ஒரு குழந்தை இருந்துடணும், அந்த குழந்தையை எடுத்துடணும், பார்த்துடணும் அப்படின்ட்டு. ஆனால் அந்த குழந்தைக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கல. ஆக இந்த வருடத்துல உங்களுடைய ஐந்தாம் பாவகத்திற்கு குரு பகவானது பார்வை இருக்கு. அதே நேரத்துல பாருங்க, மூன்றாம் பாவகாதிபதி என்று சொல்லக்கூடியவர், தாம்பத்திய உறவை நிர்ணயம் பண்ணக்கூடியவர் சூரிய பகவான், அவர் உச்சம் பெற்று நிற்கின்ற ஒரு நிலையில தான் இந்த வருடம் பிறக்கின்றது. ஆக தாம்பத்திய உறவு பலம் பெற்று அதன் மூலம் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த வருடத்துல உங்களுக்கு கிடைக்கும். அதை தாண்டி நிறைய பேருடைய வாழ்க்கையில குழந்தைகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்பட்டுருச்சு, அவங்களுடைய ஒரு வளர்ச்சிகள் சரியா இல்லை, அவங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை அமையல, அவங்களுக்கு ஒரு நிம்மதியான உத்தியோகம் அமையல, அவங்களுக்கு நிம்மதியான ஒரு வளர்ச்சிகள் இல்லை, அவங்களுடைய ஆயுள் ஆரோக்கியம் சரியில்லை. இப்படி மிதுனம் அப்படின்னாலே குறிப்பா சொல்லணும் அப்படின்னா நம்மளை விட நம்ம சுத்தி உள்ளவங்க தான் நல்லா இருக்கும்னு நினைப்பீங்க. அவங்களுடைய முகம் மாறினாவே உங்களுடைய மனசுக்குள்ள இருக்கிற சந்தோஷம் கெட்டு போயிடும். ஆக அவ்வளவு ஒரு அடுத்தவங்க மேல அன்பு பாசம் வைப்பீங்க. அதை தாண்டி தன்னுடைய குடும்பத்தை ரொம்ப முக்கியமா நேசிப்பீங்க. குழந்தைகளுடைய வளர்ச்சி பாதிச்சு அதனால மன உளைச்சலான பெற்றோர்களுக்கு கட்டாயம் கவலைகள் வேண்டாம். இந்த வருடத்துல உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்ல விதமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல நிறைய பேருடைய வாழ்க்கையில மேல் படிப்புகள் தடங்கள், நல்ல காலேஜ் கிடைக்காம அல்லது அந்த கிடைச்ச காலேஜில் நம்ம ப்ராப்பராக அந்த கல்வியை வந்து பலப்படுத்த முடியாம ஒரு சில கல்வி தடங்கள் இருந்தது. அதே போல பொது தேர்வு எழுதிட்டு இப்போ நம்ம வெயிட் பண்ற மாணவ மாணவ செல் மாணவி செல்வங்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க. ஒரு தரமான காலேஜ் அமைஞ்சிருமா, நம்ம பிடிச்ச படிப்பு நமக்கு கிடைச்சிருமா, கட்டாயம் உங்களுடைய கல்வி பலப்படும், கவலைகள் வேண்டாம். ஆக மிதுனராசி நண்பர்களே, இந்த வருடத்துல உங்களுக்கு பலவிதமான ஒரு முன்னேற்றங்கள், அஷ்டமச்சனியுடைய தீர்வு கிடைச்சதுக்கு அப்புறம் இப்போ நீங்க முழுமையான ஒரு நல்ல ஒரு சுபஸ்தானத்தில் கோச்சார கிரகங்கள் பலம் பெறுகின்றது. நாலாம் பாவகத்தில் கேது பகவான் இருந்தாலும் கூட அந்த கேது பகவானையும் உடைய தாக்கத்தையும் கூட குரு பகவான் இந்த வருடத்துல குறைக்கிற மாதிரி மே மாதம் ஒன்றாம் தேதிக்கு மேல் வருகின்றார். மண் மனை சேர்க்கை, பொன் பொருள் சேர்க்கை, பூமி ரீதியான ஒரு பாதிப்புகள்ல விலகி சொந்தமா நமக்கு ஒரு வீடு இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சுய மனையும், நமக்கு நல்ல பூமி அமையிலேயே நினைக்கக்கூடியவங்களுக்கு பூமி யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்புகள் கொடுக்கும். குரு பகவான் பன்னெண்டில் மறைகின்ற இந்த ஆண்டு சுபவிரயங்கள் குடும்பத்தில் நிறைய நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. கட்டாயம் உங்களுடைய முயற்சிகளை பலப்படுத்துங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருந்த ஒரு தொண்ணூறு சதவீதம் பிரச்சனைகளை இந்த வருஷத்துல நீங்க சரி பண்ணுவீங்க. இதுக்கு உங்களுடைய ஜாதகம் சாதகமாக இருக்க வேண்டும். இது கோச்சார பலன் நமக்கு சிறப்பாகவே அமைந்தாலும் கூட நிறைய நண்பர்களுக்கு அந்த பலன் முழுசா போய் சேர்றது இல்லை. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, திசாபுத்திகள் நமக்கு சாதகமாக இல்லாம இருந்து விட்டால் சுப கிரகங்களுடைய பலம் எவ்வளவு இருந்தாலும் கூட அந்த பலம் நம்மளுடைய வாழ்க்கைக்கு பொருந்தி வராம தடங்கள் ஆயிரும். ஆக இந்த நேரத்துல உங்களுடைய ஜாதகத்தை சீர்தூக்கி பார்த்துக்கோங்க. கண்டிப்பா அந்த ஜாதகப்படி சுபதிசைகள் நடக்குமே ஆனால் நூறு சதவீதம் வெற்றி. அதே போல் சுபதிசைகள் நடக்கல அப்படிங்கிற பட்சத்துல என்ன செஞ்சா அந்த நமக்கு அந்த சுப திசைகளுடைய பலம் கிடைக்கும், அல்லது இந்த கிரகங்களுடைய பலன் நமக்கு நல்ல முறையில் அமையும் அப்படிங்கிற ஒரு எளிய பரிகாரத்தின் மூலமா அந்த ஒரு கெட்ட ஒரு திசாபுத்திகளை கூட நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உக்ரத்தை குறைக்கக்கூடிய ஒரு பரிகாரங்கள் எடுத்துக்கலாம். ஆக இதுவரையும் நாங்கள் நிறைய இடத்துல பார்த்தோம், எங்களுக்கான ஒரு துல்லியமான பலன் எங்கேயும் கிடைக்கல அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுடைய பலன் நீங்கள் முழுமையாக துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வருஷத்துல உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பிரதானமாக சீர்தூக்கி பார்த்து அதன் மூலமா இருக்கக்கூடிய தோஷங்களோ அதன் மூலமா இருக்கக்கூடிய ஒரு சில தடைகளையோ விலக்கி நீங்க அடுத்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கும் போது நூறு சதவீதம் உங்களுக்கான ஒரு வாழ்க்கை ஒரு வெற்றி பாதையில் அமையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. மேலும் ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பில் அருமையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆய்வாளர் கோவை குருமூர்த்தி. நன்றி, வணக்கம்.